இந்த குளிர்காலத்துக்கு ரொம்பவே நல்லதான வேர்க்கடலை சட்னி தான். நம்மளோட ஸ்கின் ட்ரை ஆகுதுன்னா நம்ம இந்த மாதிரி வேர்க்கடலையை சேர்த்துக்கணும். சட்னியாக மட்டும் இல்லைங்க, நீங்கள் பச்சை வேர்க்கடலையை வேக வச்சு கூட சாப்பிட்லாம். இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு நான் செஞ்ச வேர்க்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். தேவையான அளவு வேர்க்கடலை எடுத்து நல்லா சூடு பர வறுத்து எடுத்துக்கோங்க. கடைகளில் வறுத்த பருப்பு வாங்காதீங்க, பச்சையாக வாங்கிட்டு வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கடைகளில் வாங்குறதுல ஒன்று கசப்பு இருக்கும், ஒன்று கசப்பு இல்லாத இருக்கும். வீட்டில் இருக்கிறதுனா நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வேர்க்கடலையை பொறுமையாக வறுத்தெடுங்க. ஏன்னா 1 2 பெருசு சின்னது இருக்கிறப்ப கருகி போயிடும். நல்லா வேர்க்கடலை வறுத்து வந்ததுக்கப்புறமா எடுத்து ஆற வச்சுருங்க. ஆற வச்சு தோலை உரித்து தேவையான அளவு சட்னிக்கு எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் வேர்க்கடலை சட்னி எல்லாருக்குமே பிடிக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். இந்த வேர்க்கடலை சட்னி குழந்தைங்களா இருக்கிறவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு கொஞ்சம் பார்த்து கொடுங்க. ஏன்னா காலையில் சமையல்னா டைஜஸ்ட் ஆகிறதுக்கு ரொம்பவே சுலபம். நைட் டைம் கொஞ்சம் பார்த்து கொடுங்க. இப்போ வறுத்த வேர்க்கடலை எடுத்து தனியாக ஆற வச்சுட்டேன். அதே வாணலியில் சூடு இருக்கும் இல்லைங்களா, அது கூட வரமிளகாய், ஜீரகம், பூண்டு இது எல்லாத்தையும் லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணினீங்கன்னா அது வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். சட்னி அரைக்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இதை ஒரு 2 செகண்ட் வறுத்தீங்கன்னா போதும், அதுக்கு மேலே வறுபட தேவையில்லை. வேர்க்கடலை சட்னியாக இருந்தாலும் பார்த்து பக்குவமாக செஞ்சால் ருசி சூப்பராக இருக்கும். அதனால தோல் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஆறுனதுக்கப்புறமா தேய்ச்சி எடுத்துருங்க. தோல் தேவையில்லை, வேர்க்கடலை மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. சூடாக இருக்கிறப்ப தேய்ச்சிடாதீங்க, கை கொப்பளிச்சிரும். அதனால் பொறுமையாக இந்த மாதிரி தேய்ச்சிருங்க. முறம் பிளாஸ்டிக் முறம் யூஸ் பண்ணாதீங்க, இந்த மாதிரி இருக்கிற முறத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தோலோடு விட்டு வந்துருச்சு, நல்லா புடச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருக்கிற பொருட்களை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு புளி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக பூண்டு சேர்க்கணும். அதே சமயம் ஒரு துளி வெல்லம் சேர்த்துக்கோங்க. பித்தம்ங்கிறதுனால நம்ம வெல்லம் சேர்த்துறதுனால ரொம்பவே நல்லது. இப்போ பச்சை கருவேப்பிலை கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சிக்கிட்டு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து மிளகாய் எல்லாம் வறுபடுற மாதிரி அரைச்சிக்கோங்க. சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இதுக்கு லைட்டாக தாளிப்பு மட்டும் தாளிச்சிக்கலாம். ஏன்னா இட்லி தோசையோடு சாப்பிட்றப்ப தாளித்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தண்ணியாட்டம் வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு நல்லா திக்காக சட்னி வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இட்லி தோசையோடு சாப்பிட்றப்ப இப்படி தண்ணியாட்டம் தொட்டு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் இப்போ தாளிப்புக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, வரமிளகாய், கருவேப்பிலை தாளித்து கொட்டி சேர்த்தாச்சுங்க. நல்லா அருமையான வேர்க்கடலை சட்னி, வாசமே சாப்பிட தோணுது. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பஞ்சு போல் இட்லிக்கு பட்டையை கலப்புற டேஸ்ட்டில் வேர்க்கடலை சட்னி ரெடி. சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.